மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையிலே அதிகாரத்தின் கீழே இருந்த கல்வியை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போய் அந்த மத்திய அரசாங்கம் கல்வியிலும் தலையிடலாம் என்கிற நிலைமை யாரால் வந்தது? karunanithi யால் வந்தது. அவர் தானே. இல்லாட்டா இந்த 25 பேர் ஓட்டடிக்காம இருந்திருந்தா இந்திரா காந்தி தோற்கடிக்கப்பட்டிருப்பார். வேற யாராவது அன்றைக்கு பிரதம மந்திரியாக வந்திருப்பார்கள். இந்த கொடுமை நடந்திருக்காது. இந்திரா காந்தியை காப்பாற்றியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள். 25 ஓட்டுக்கள் தான் இந்திரா காந்தியை காப்பாற்றியது. தமிழர்களுடைய மீன்பிடிப்பு அதிகாரமும் உரிமையும் பறிபோயிற்று. எதற்காக பறிபோயிற்று? நீங்க பார்க்க வேண்டும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த பிரச்சனை நீடிப்பதற்கு காரணம் ஈழத்தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் ஒன்றுபட்டு விடக்கூடாது. ஈழத்தமிழர்கள் வெற்றி பெற்றிருந்தால் அந்த தமிழீழ அரசாட்சி இந்தியாவின் மூலம் அங்கீகரிக்கப்பட்டிருந்தால் ஐநா மன்றத்திலே தமிழீழத்தினுடைய சார்பாக ஒரு பிரதிநிதி இருந்திருப்பார். ஐநா மன்றத்திலே 196 நாடுகளினுடைய கொடிகள் பறப்பதைப் போல ஒரு தமிழ் கொடியும் பறந்திருக்கும். அப்படி தமிழ் கொடி பறந்திருந்தால் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் உங்களை தமிழர் தலைவராக எனக்கு ஏற்றுக்கொள்வார்களா? தமிழர்களை தமிழ்நாட்டை காப்பாற்றுபவர்கள் நீங்கள் தான் என்று ஏற்றுக்கொள்வார்களா? நீங்கள் அத்தனையும் பொய் போடுகிறீர்கள் என்பது அவர்களுக்கு உண்மையாக தெரிந்துவிடும். உலகத் தமிழர்களுடைய உண்மையான தலைவர் தான் என்பது உலகத் தமிழர்களுக்கெல்லாம் உடன்பாடாக ஆகிவிடும். அதை தடுக்க வேண்டும். அதை தடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீங்க அந்த 25 ஓட்டுக்கள் இந்திராவுக்கு சாதகமாக விழுந்தன.